சுவிசேஷகனுடைய வேலையைசெய். பூமியின் சகல குடிகளே, கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய இரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். 1 நாளாகமம் 16:23. என் விலையேற பெற்ற இரத்தத்தினால் நான் உனக்கு சம்பாதித்து தந்த ரட்சிப்பு நீ மட்டும் பரலோகத்தில் என்னோடு நித்திய நித்தியமாய் வாசம் பண்ணுவதற்கு மட்டுமல்ல. நீ இலவசமாய் பெற்ற இந்த ரட்சிப்பை நீ அநேகருக்கும் அறிவிக்க வேண்டும். அன்றைக்கு என் பிறப்பின் நற்செய்தி மந்தை மேய்ப்பவர்களுக்கு முதலில் அறிவிக்கப்பட்டதற்கு காரணம், அவர்கள் வளர்த்து வந்த ஆடுகள் அன்றி மனிதர்களுடைய பாவங்களுக்காக பலியிடுவதற்காக வளர்க்கப்பட்டவை. அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டவுடனே என்னை வந்து பார்த்தார்கள். என் பிறப்பின் நற்செய்தியை சுற்றித் திரிந்து மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். இன்றைக்கும் இந்த உலகம் பாவத்திற்கு பரிகாரங்களை தேடிக்கொண்டு எங்கெங்கோ அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது. அநேகமாயிரம் பொன் வெள்ளியை கொட்டி கொடுத்து அதை வாங்கிவிட துடிக்கின்றது. பாவத்திற்கான விலைக்கிரயம் செலுத்தியாகிவிட்டது. இது அனைவருக்கும் இலவசம் என்ற நற்செய்தியை இந்த உலகம் அறிய வேண்டும். பாமர மக்களுக்கும் கோட்டீஸ்வரர்களுக்கும் இது இலவசமே என்பதை நீ அறிவிப்பாயா? ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் இலவசமாய் பெற்ற இரட்சிப்பை அநேகரும் பெற்றுக்கொள்ளும் வகையில் நான் வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.